பிரான்ஸ் லூர்வே அருங்காட்சியகத்தில் நெப்போலிய மன்னனின் நகைகள் திருட்டு போயுள்ளது. ஹைட்ரோனிக் ஏணியை பயன்படுத்தி நுழைந்து இந்த திருட்டை மேற்கொண்டுள்ளனர். பிரான்ஸ் தலைநகர் பாரிஸில் உள்ள உலகில் மிகப்பெரிய அருங்காட்சியகமான லூர்வே அருங்காட்சியகத்தில் ஸ்கூட்டரில் வந்த கொள்ளையர்கள் நகைகளை கொள்ளையடித்து தப்பியோடியிருக்காங்க. சுமார் ஆறு லட்சத்தி ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி முன்னூறு சதுர அடி பரப்பளவில் அமைந்துள்ள இந்த அருங்காட்சியகத்தில் வரலாற்று சிறப்பு மிக்க பொருட்கள் மற்றும் ஓவியங்கள் பாதுகாத்து வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையிலேதான் இன்று நெப்போலியன் மன்னன் பயன்படுத்திய நகைகளை இங்கிருந்து கொள்ளையர்கள் கொள்ளையடித்து சென்றிருக்கின்றார்கள். ஸ்கூட்டரில் வந்த கொள்ளையர்கள் அவர்கள் குறிவைத்த அறையை அடைய ஒரு ஹைட்ரோலிக் ஏணியை பயன்படுத்தி கொள்ளையர்கள் அறைக்குள் நுழைந்து கொள்ளையடித்துள்ளனர். இது மிகப்பெரிய கொள்ளை என பிரான்ஸ் உள்துறை